படம் பேர் வேற நான் சொல்றேன் படம் பேர் வந்து ஆக்சுவலி ரஜினி நான் வந்து ஒத்துக்கிட்டு நடிச்ச படம் பேர் ரஜினி ரஜினி வந்து டைட்டில் ஒட்டக்ல அதனால மட்டுமே திலகராஜ் சோ चेंज ஆச்சு அதனால தான் இவரோட கரெக்டர் பேர் வந்து ரஜினி படத்துல படம் பேர் வந்து ரஜினி ஆக்சுவலி நான் ரஜினர் சிவாஜி ரஜினி கமல்னா விட்டுருங்க ஏன்டெல்லாம் சண்டை போட முடியாது அத விட்டுருங்க அது விட்டுருங்க அது அது விஷயம் இல்ல சோ அப்படி ஆரம்பிச்சு வந்ததுதான் தில்ராஜா எல்லாருக்கும் வணக்கம் இப்போதான் நீங்க நம்ம கேக்குதாண்ணே சொல்லு கேக்குதா சரி இப்ப இப்போ எல்லாரும் நம்ம இந்த திவ்ராஜா படத்தை இப்போ பாத்து வந்திருக்கீங்கண்ணே படம் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு நேரம் தெரிஞ்சிருக்கும் என்னோட சைட்ல இருந்து நான் ஒன்னே ஒண்ணு சொல்ல முடியும்ண்ண ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கே ரொம்ப போராடி வந்திருக்கேன் அவ்வளவுதான் அதாவது நம்ம எஜ்ஜு வரைக்கும் போராடியாச்சு இன்னும் இல்ல போராடுறதுக்கு அதனால படம் நீங்க பாத்துட்டீங்க உங்க மனசுக்கு என்ன தோணுதோ கரெக்டா நம்மளுக்கு கொஞ்சம் நல்ல விமர்சனம் எழுதி கொஞ்சம் தூக்கி விட்டு படம் நல்லா இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க என்னால அது ரிக்வஸ்ட் தான் பண்ண முடியும் சாரி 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 ஆ என்ன ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கேன் எங்கேயாவது ஒரு வெளிச்சம் வருமா அப்படின்னு நானும் தேடிக்கிட்டு இருக்கேன் என்கிட்ட இருக்கிற ஒரு ஹார்ட் ஒர்க்கும் முயற்சியும் எல்லாத்தையும் இந்த படத்தில் நான் போட்டேன் எனக்கு அதாவது என்னோட சு சூழலுக்கு இதுதான் பெஸ்ட் என்னால கொடுக்க முடியும்ண்ண நீங்க தூக்கி விட்டீங்கன்னா இன்னும் நல்லா முயற்சி பண்ணி என்னால என்ன பண்ண முடியுமோ நான் வந்து நல்ல நல்ல படங்கள் பண்ண முயற்சி பண்றேன் அதனால ரொம்ப தேங்க்ஸ் நான் பார்த்து பண்ணி விடுங்க ரொம்ப தேங்க்ஸ் அதிரடியான சண்டை

நம்ம கொஞ்சம் அடையாளம் இல்லாம இருக்கும்போது பெரிய டைரக்டர் யாரும் உள்ளது வர மாட்டாங்க அவர் வந்து சரி இவனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது நம்ம ஒரு சான்ஸ் கொடுக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன வச்சு ஒரு சரி நீ நடி நான் டைரக்ஷன் பண்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டுதே ஒரு பெரிய காட்ஸ் பிளஸிங் அதுல

ஜஸ்ட் ஒரு சி எல்லாருக்குமே வந்து என்னன்னா அவங்க பேரு வச்சு ஒரு பணம் எடுக்கும் போது வந்து யோசனை வரும் இல்லையா என்ன எடுப்பாங்க என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் பட் இவங்களும் அப்ரோச் பண்ணல ஏ வெங்கடேஷ் சார் எப்டினா அவருக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் அவருக்கு இருக்கிற கனெக்ஷன்ஸ் வந்து வேற லெவல் பெரிய லெவல் டைரக்டர் அவர் ஆனா அவர் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டார் அவர் அந்த மாதிரி வந்து போமாட்டார் அதனால அவர் கேக்கல அவ்வளவா தில்ராஜும் ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆச்சு விஜய் வச்சு அவ்வளவு பெரிய படம் அவரு டைலாக் வேற படத்துல வச்சிருக்கீங்க சாங் வேணுமா சாங் இருக்குது பைட் வேணுமா பைட் அவரேதான் வருத்த போடுவாருன்னு யோசிக்கலையா யோசிச்சேன் அவர்கிட்ட பேசணும் அவரு அண்ணன் வந்து ஒண்ணு பிரச்சனை இல்லாரு அவர் மீட் பண்ணலான்னு போகும்போது அவரு நம்ம பவர் பவர் ஸ்டார் பவன் கல்யாண் சார் வந்து எலெக்ஷன் ஜெயிச்சதுனால அவரு பிஸியா இருந்தாரு பிரச்சனை <muchas> வரலங்க <muchas> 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 <muchas>

மாறிடிச்சு கை மாறிடிச்சு அவனுக்கு வைட் காட்சியெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து எடுத்தீங்களா அதை பத்தி சொல்றதுனால அது நல்லா நமக்கு இது கிடைக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு இதுல நம்மளால என்ன பண்ண முடியுமோ எதை காமிக்க முடியுமோ அல்டிமேட்டா அதெல்லாம் பண்ணிட்டேன் நான் நீங்க ஒரு ஹீரோ மெட்டீரியல் இல்ல சரிங்களா உங்ககிட்ட வந்து ஒரு ஏஜெடான ஒரு கதை சொல்றாங்க அப்பா கேரக்ட்ரு அஹ் அம்மா இருக்காங்க குழந்தை தெரிய பாது அப்படின்னு சொல்லும்போது என்ன சொன்னீங்க

ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்து வர முடியாத இன்னைக்கு பட் சார்பில தான் நான் இங்க வந்தேன் ஆக்சுவலி இந்த படத்துக்கும் எனக்கும் பெரிய ரிலேஷன்ஷிப் நானும் ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு ரெண்டு நாள் ஒர்க் பண்ண அவ்வளவுதான் பட் சார் மேல எனக்கு அவ்வளவு மரியாதை இருக்கு லிட்ரலி வி போத் நானும் ஏ வெங்கடேஷ் சரும் வந்து வி ஆர் லைக் சினிமா மேல ஒரு பேஷன் இருக்கு சினிமா பத்தி பேசிட்டே இருப்போம் இந்த படம் நீங்க பாருங்கன்னு வர நான் இந்த படம் நாங்க ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்றோம் ஈவன் சத்யா வி விக் அபவுட் பிலிம்ஸ் வி ஆர் வெரி பேஷனட் அபவுட் பிலிம்ஸ் ஹிம் பிகாஸ் ஏன்னா அவரால வர முடியாத ஒரே ஒரு காரணத்தினால தான் நான் வேற விஜய் டிவி பிக் பாஸோட கர்டன் ரீசர் இவெண்ட்ல இருந்தேன் நானு அக்டோபர் சிக்ஸ்த் வந்து பிக் பாஸ் லான்ச் ஆகுது விஜய் சேதுபதி இஸ் டூயிங் சீசன் எயிட் அதுக்கு முன்னாடி அந்த ஈவெண்ட் வந்து நாங்க ஃபர்ஸ்ட் வரோம் ஸோ அதை முடிச்சுட்டு இங்க வந்தேன் பட் ஏ சாருக்காக தான் வந்தேன் பிளஸ் திஸ் கை ஏன் இந்த கைனா எனக்கு ஐ டோன்ட் நோ ஹிம் ஆக்சுவலி நான் ஒரு ரெண்டு நாள் தான் ஒர்க் பண்ணேன் ஆனா ஒரு ப்ரொடியூசரோட வழி என்னங்கிறது எனக்கு சத்தியமா தெரியும் ஒரு ஆர்டிஸ்டா இருந்து இப்போ யாரோ கேட்டாங்க ப்ரொடியூசர் பத்தி தான் படம் அவ்வளவுதான் யார் இருக்காங்க யார் இல்லைங்கிறது முக்கியம் கிடையாது படம் ரிலீஸ் ஆகணும் நல்ல படங்க எனக்கு எனக்கு பார்த்த வரைக்கும் நிஜமா சொல்றேன் நான் ஒரு ஆர்டிஸ்டா தான் பேசுவேங்க எனக்கு ஏ வெங்கடேஷன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஒரு டேரக்டரா இன்னைக்கு ட்ரெண்ட்ல ஒரு டேரக்டர் என்ன எடுப்பாரோ அந்த விஷுவல் வந்து அவர் கொடுத்திருக்காரு அது அது எனக்கு ரொம்ப பிரமாண்டமா இருந்தது பட் நல்ல ஒரு ஹீரோ மெட்டீரியல் நல்ல சப்ஜெக்ட் தேர்ந்தெடுத்து பண்ணா கண்டிப்பா ஜெயிப்பாரு

பெருமாள் இருக்காரு அவர் பாத்துட்டு இருக்காரு அவரே ஒத்துக்கிட்டாரு நம்ம என்ன அவருக்கு தெரியாதா நான் கேக்குறேன் அவர் வந்து கனவுல வந்து செருப்பு சைஸ் சொல்றவரு இத சொல்ல

பாருங்க பேருங்கிறது ப்ராப்பர் நவுன் கரெக்டா இல்ல நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் எனக்கு வந்து நான் படிச்சிருக்கேங்க பேருங்கிறது ப்ராப்பர் நவுன் கரெக்டா ஸ்பெல்லிங் கூட தப்பா நம்ம எழுதலாம் ஆனா அந்த பேருங்கிறதுக்கான இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு வனிதான்னு ஒரு படம் எடுத்தா நான் என்னால நிறுத்த முடியாது வனிதான்றது உலகத்திலேயே ஒரே வனிதாவா தப்பு அது ரஜினி அங்கிள் ஆறுனாலும் அது வந்து ரஜினிங்கிறது யாருன்றது கதையில உள்ள போலாமே தவிர டைட்டிலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை ரஜினிங்கிற ஒரு படம் தான் நான் நடிக்க வந்தேன் அது தில் ராஜாவா மாறிடுச்சு பட் நல்லா இருக்கு படம்